இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நேற்று காலம் பொன் போன்றதை பற்றி பேசணும். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வாய்ப்பு. வாய்ப்புங்கிறது வாழ்க்கையில் ஒரு பகுதி. வாய்ப்பு வந்து எல்லாருக்குமே கடவுள் கொடுப்பாருங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் மனிதனாக பிறந்த நம்மளுக்கு மனிதன்கிற ஒரு வாய்ப்பே கடவுள் கொடுத்தது தான். அதை வச்சுட்டு நம்ம என்ன வேணாலும் உயர நம்ம பறக்கலாங்க. வாய்ப்பு கிடைச்சவனோட வாழ்க்கை வெளிச்சமாக இருக்குது, வாய்ப்பு கிடைக்காதவனோட வாழ்க்கை இருட்டாக இருக்குது, அதெல்லாம் கிடையாது. நமக்கு வாய்ப்பு கடவுள் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும். அதை சரியாக பயன்படுத்தினவன் உச்சியில் போய் உக்காடுறான். நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம கீழே தான் இருப்போம். அப்போ வாய்ப்புங்கிறது நம்ம ஏற்படுத்துறது தான், அதை தவற விடுறதும் நம்ம தான். அதனால் மக்களே, ஓடிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான வாய்ப்பு ஏணியாக கிடைக்கும். அந்த ஏணியை பிடிச்சி ஏறி நீங்கள் முன்னேறி போய் உக்காரணும். அதுக்கு நான் ஏற்படுத்திக்கிட்ட ஒரு சின்ன தளம் தான் இந்த யூடியூப். இந்த யூடியூப் வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு நான் பயனுள்ள விஷயங்களை நான் சொல்கிறேன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.